ஆன்லைனில் ஜோதிடம் பார்க்க வெறும் 300 ரூபாய் மட்டுமே. குறைந்த விலை. அப்பாயின்மெண்ட் மூலம் வீட்டில இருந்தே நீங்கள் பார்க்கலாம். உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், ஊர் மட்டும் வாட்ஸ்அப்பில் சொன்னால் போதும். நாங்களே உங்களுக்கு ஃபோன் செய்து பலன்கள் சொல்லுவோம். உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்தாலும் பின்னாடி கேட்கலாம். ஸோ வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா 8870107527.
Hello friends, welcome back Tamilarivom channel நண்பர்களே. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான தினசரி ராசி பலனை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக நாம் பார்க்க போகிறோம். அதாவது நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், டிசம்பருடைய 24ஆம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சோபக்கிரத ஆண்டு 9வது மாதமான மார்கழி மாதத்துடைய 8ஆம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஞாயிற்றுக்கிழமை. ஸோ நாளை நாள் வரக்கூடிய இந்த ஞாயிற்றுக்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை கிடையாது. ரொம்ப ஸ்பெஷலான ஒரு ஞாயிற்றுக்கிழமை என்று சொல்லலாம். நாளை ஞாயிற்றுக்கிழமை அப்படி என்ன ஸ்பெஷல்னு கேட்குறீங்களா? நாளை ஞாயிற்றுக்கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பிரதோஷமானது வருது. நாளை நாள் வரக்கூடிய இந்த பிரதோஷம் மார்கழி மாதத்தில் வரக்கூடிய பிரதோஷம். அதை விட நாளை நாள் இந்த பிரதோஷத்தோடு சேர்ந்து கார்த்திகை விரதமும் வருது. இது ரெண்டும் சேர்ந்து வரக்கூடிய நாளை நாள் ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த நாளாக கருதப்படுது. நாளைய இந்த சக்தி வாய்ந்த நாளில் வழிபாடு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சிவன் வழிபாடும் செய்யலாம், முருகன் வழிபாடும் செய்யலாம். ஆர் ரெண்டையுமே வந்து நாளை நாள் செய்யலாம். அதே போல் நாளை நாள் பிரதோஷ வேலைங்கிறது 4 to 6. அந்த நேரத்தில் வந்து பூஜை புனஸ்காரங்கள் சிவன் கோவிலில் செய்கிறது நல்ல ஒரு முன்னேற்றத்தை வந்து உங்கள் வாழ்க்கையில் கொடுக்கும். அதனால் நாளை நாள் பிரதோஷ வழிபாடு செய்யறதுக்கு மறந்துடாதீங்க. கண்டிப்பாக பிரதோஷ வழிபாடு செய்யுங்க, முருக வழிபாடு செய்யுங்க. நாளை நாள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் இவங்க தான். நாளைய இந்த முக்கியமான நாளில் நவக்கிரகங்களுடைய அமைப்பு இந்த மாதிரி தான் அமைஞ்சிருக்கு. நவக்கிரகங்கள் இந்த மாதிரி அமைஞ்சதை தொட்டு நாளை ஒரு நாள் தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதிரியான பலன்கள்லாம் கிடைக்கும் என்று தினசரி ராசி பலன் குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்ட தினசரி ராசி பலனை இப்போ இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். எப்பயும் போல வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய தனுசு ராசிக்காரங்க வீடியோவை ஃபஸ்ட்டு நீங்கள் பார்த்துருங்க. ஏன்னா உங்கள் ராசிக்கு இந்த வீடியோவில் ஃபஸ்ட்டு நாளை நாள் என்ன நடக்கும் அப்படிங்கிறத ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். ஸோ எக்ஸ்பிளைன் பண்ணுறதை தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா அதற்கேற்ப நாளை நாள் நடந்து பயனடையலாம். ஸோ வாங்க, உங்களுக்கான தினசரி ராசி பலன் என்ன குறிப்பிடப்பட்டிருக்கோ அதை இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்கலாம். ஸோ தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் தனுசு ராசியில் பிறந்த அத்தனை பேரும் உயர் அதிகாரிகளோடு நட்புகள் நாளை நாள் கிடைக்கும். இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு நட்புகள் கிடைக்கிற மாதிரி கிரகங்கள் சூழ்நிலை அமைஞ்சிருக்கு. எப்பயுமே அவ்வளோ சீக்கிரம் நட்புகள்லாம் வந்து கிடைக்காது. ஆனால் நாளை நாள் உங்களுக்கு நட்புகள் கிடைக்குது. அந்த நட்புகள் காரணமாக உங்களுடைய தனித்திறமையை கூட நீங்கள் வெளிக்காட்டுவதற்கு வாய்ப்பு கிடைக்கும். ஏன்னா ஒருத்தர் சப்போர்ட் பண்ணும்போது, அதுவும் உயர் அதிகாரிகள் சப்போர்ட் பண்ணும்போது அப்கோர்ஸ் கண்டிப்பாக நமக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த தனித்திறமை வெளிப்படும். அதே போல் அந்த வெளிப்படக்கூடிய திறமையை நாளை நாள் உள்ளடக்காமல் காட்டிருங்க. அப்போதான் உங்களுக்கான மதிப்பு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நாளை நாள் நிறைய பேருக்கு மத்தியில் கிடைக்கும். மதிப்பு உங்களுக்கு வேணும், உயர்கட்டத்துக்கு போகணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்கள் திறமைகளை காட்டிருங்க.
அதே போல் நாளை நாள் எந்த ஒரு செயல் செய்தாலும் அதில் அலைச்சல்கள் வந்து கட்டாயம் இருக்கும். அலைச்சல்கள் இல்லாமல் எந்த ஒரு காரியமும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நாளை நாள் வந்து சக்ஸஸ் ஆகாது. ஸோ எந்த ஒரு காரியமும் அலைச்சல் நடக்கும்போது என்னடா தொட்டதெல்லாம் இப்படியே போகுது அப்படின்ட்டுலாம் வந்து வெறுப்பாக வேண்டாம். அலைச்சல் இருந்தாலும் எண்ட் ஆஃப் the டே வந்து உங்களுடைய காரியங்கள் வெற்றியாகும். அதனால் கொஞ்சம் பொறுமையோடு இருக்க வேண்டியது அவசியம். அதே போல் தாய்வழி உறவுகள் மூலம் நாளை நாள் கொஞ்சம் உங்களுக்கு வெளியிடங்களுக்கு போகிற மாதிரி சூழ்நிலை இருக்குது. அதனால் அந்த தாய்வழி கூட போகும்போது எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் அட்ஜஸ்ட் பண்ணி இருக்கணும் என்று உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்கள் ராசிக்கு கலை சார்ந்த பொருட்கள் மீதான இதில் வந்து அதிக ஆர்வம் இருக்கும். அந்த இன்ட்ரெஸ்டோடு கலை சார்ந்த விஷயங்களில் நிறைய இதை வந்து பண்ணுங்க. புதுசு புதுசாக ஏதாவது கலை சார்ந்து பண்ணும்போது அந்த இன்ட்ரெஸ்டோடு பண்ணுறதுனால வெற்றி உண்டாகும். புதிய முயற்சிகள் எது வேணாலும் நாளை நாள் செய்யுங்க. உங்களுடைய எதிர்பார்ப்புகள் அத்தனையும் உங்களுக்கு நாளை நாள் நிறைவேறும். அதே போல் நிர்வாகத்தில் கூட உங்களுக்குன்னு ஒரு தனித்திறமை புலப்படும். அப்படி புலப்படக்கூடிய தனித்திறமையை மிஸ் பண்ணிடாதீங்க. மெயினாக கூட்டாளிகளுடைய ஒத்துழைப்பு நாளை நாள் உங்களுக்கு எல்லா வேலைகள்லையுமே கிடைக்கும். அதுவே மனதிற்கு ஒரு பெரிய திருப்தி ஏற்படும். அந்த திருப்தியை உங்களுக்கு வெற்றி அடைய செய்யும். உழைப்பிற்கு உண்டான மதிப்பு கிடைக்கும். ஸோ உழைப்பு நாளை நாள் போடுறத தவற விடக்கூடாது. எந்த அளவுக்கு உழைப்பு போடுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு வெற்றியானது நாளை நாள் உண்டு. மொத்தத்தில் நாளை நாள் உங்கள் மனசுக்கே நிறைவு நிறைந்த ஒரு நாளாக இருக்கும். நாளைய இந்த நிறைவு நிறைந்த நாளில் உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட எண், அதிர்ஷ்ட திசையும் சொல்லப்பட்டிருக்கு. அது என்னங்கிறத சொல்கிறேன். உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம் நாளை நாள் சிவப்பு, அதிர்ஷ்ட எண் நாளை நாள் 1, அதிர்ஷ்ட திசை நாளை நாள் கிழக்கு. சிவப்பு நிற ஆடை அணிந்து கிழக்கு நோக்கி உங்கள் பயணம் ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா எல்லாமே உங்களுக்கானது சக்ஸஸ் ஆகும். உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட எண், அதிர்ஷ்ட திசை இதுதாங்க குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ தனுசு ராசிக்காரங்களுக்கு நாளைய சண்டே எப்படி இருக்கும் அப்படிங்கிறத தினசரி ராசி பலனில் பார்த்துட்டோம். இப்போ அடுத்ததாக தனுசு ராசி தொடர்ந்து மீத இருக்கக்கூடிய ராசிகளுக்கு பார்க்க போகிறோம். மீத இருக்கக்கூடிய ஏனைய 11 ராசிக்காரங்களும் உங்கள் ராசிக்கு நாளை நாள் என்ன நடக்கும் அப்படிங்கிற பலனை நீங்களும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பயனடைங்க. ஃபர்ஸ்ட் மேஷ ராசிக்காரங்களுக்கு எதிர்பாராத சில உதவிகள் மூலம் மாற்றமானது பிறக்கும். தனவரவுகளில் சற்று விழிப்புணர்வோடு இருக்கணும். உயர் பொறுப்பில் இருப்பவர்களோட சூழ்நிலைக்கேற்ப அனுசரித்து நடந்து கொள்ளும். பார்வை தொடர்பான பிரச்சனைகள் குறையும். புதிய நபர்களுடைய அறிமுகம் ஏற்படும். பரந்த மனப்பான்மை மூலம் பலருடைய பாராட்டு கிடைக்கும். மகிழ்ச்சி நிறைந்த நாள் தான் உங்களுக்கு. அடுத்ததா ரிஷபராசி. உறவினர்கள் வழியில அலைச்சல் உண்டாகும். மற்றவர்கள் பற்றிய கருத்துக்களை கூறுவதை தவிர்க்கணும். கனிவான பேச்சுக்கள் மூலம் வேலையாட்களுடைய ஒத்துழைப்பு மேம்படும். எதிர்கால தொடர்பான சிந்தனைகள் குழப்பங்கள் ஏற்பட்டு நீங்கும். பழைய நினைவுகள் பற்றிய எண்ணம் மேம்படும். அதெல்லாம் குறைத்துக்குங்க. அந்த மாதிரி நாளை நாள் கவனத்தோடு இருந்தீங்கன்னா தான் நல்லது. அடுத்ததா மிதுன ராசி.
நெருங்கியவர்களோடு விட்டு கொடுத்து செல்லுங்க. நண்பர்கள் வழியில ஆதரவு கிடைக்கும். மனதளவில் புதிய நம்பிக்கை பிறக்கும். எதிர்பாராத சில செலவுகளால் நெருக்கடி உண்டாகும். உயர் அதிகாரிகள் பற்றிய புரிதல் மேம்படும். கடன் பிரச்சனைகள் குறையும். வெளியூர் பயணங்களால் புதிய மாற்றம் ஏற்படும். உடனிருப்பவர்களை அனுசரித்து செல்லும். நாளை நாள் பொறுமையோடு இருக்க வேண்டிய நாளுங்க. அடுத்ததா கடகராசி. உடல்ல இருந்து வந்த சோர்வு நீங்கி புத்துணர்ச்சியானது நாளை நாள் கிடைக்கும். நாளை நாள் எந்த ஒரு செயல் செய்தாலும் அதில் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். அப்படி கேர்ஃபுல்லாக இருந்தீங்கன்னா மட்டும்தான் எதுலேயும் நாளை நாள் உங்களுக்கு பிரச்சனை இருக்காது. அதே போல் நாளை நாள் வெளியிடங்களுக்கு செல்லும் போது உடைமைகளை கவனமாக எடுத்து செல்லுங்க. அடுத்ததா சிம்மராசி. சிம்மராசிக்காரங்களுக்கு நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ரொம்பவே முக்கியமான ஒரு நாள் என்று சொல்லப்பட்டிருக்கு. நாளை நாள் எந்த ஒரு காரியம் செய்தாலும் அதில் உங்களுக்கு மனதளவில் திடம் வேண்டும். அதே போல் கணவன் மனைவிக்கு இடையே கூட ஒற்றுமை அதிகரிக்கும். புதிய பொருட்கள் வாங்குறதுல இன்ட்ரெஸ்ட் காட்டினீங்கன்னா நாளை நாள் உங்கள் சூழ்நிலைக்கேற்ப சக்ஸஸ் தான். அடுத்ததா கன்னிராசி. எதிர்பாராத சில உதவிகள் மூலம் மாற்றமான சூழல் உண்டாகும். பணிபுரியக்கூடிய இடத்துல இருந்து வந்த சிக்கல்கள் படிப்படியாக குறையும். நீர்நிலை சார்ந்த பணிகளில் சாதகமான வாய்ப்பு உண்டாகும். விலை உயர்ந்த பொருட்களில் கவனமாக இருக்கணும். இணைய சார்ந்த துறைகளில் ஆதாயம் ஏற்படும். கொஞ்சம் சலனம் இருக்கும், கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. அடுத்ததா துளாராசி. நாளை நாள் கொஞ்சம் விழிப்புணர்வோடு இருக்க வேண்டிய நாள். நாளை நாள் எதுக்கும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கலங்கக்கூடாது. எது நடந்தாலும் துணிச்சலோடு செயல்படணும். அதே சமயம் பொறுமையை கடைபிடித்து விழிப்புணர்வோடு இருக்கணும். அதுதான் நாளை நாள் உங்களுக்கு ரொம்ப அவசியம் என்று சொல்லப்பட்டிருக்கு. சூழ்நிலைகள் அறிந்து விழிப்புணர்வோடு இருங்க. அடுத்ததா விருச்சிகராசி. பொன்பொருள் வாங்கக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். வாகனங்கள் பயணத்துல சில மாற்றம் ஏற்படும். தொழில் சார்ந்த உதவிகள் கிடைக்கும். குடும்ப உறுப்பினர்களுடைய ஒத்துழைப்பு மேம்படும். மனதிற்கு மகிழ்ச்சியான செய்தி கிடைக்கும். கல்வி சார்ந்த பணிகளில் மாற்றமான சூழ்நிலை ஏற்படும். ஒற்றுமையோடு நாளை நாள் குடும்பத்தில் இருந்தீங்கன்னாவே பெருமை உங்களுக்கு உண்டாகும். அடுத்ததா மகர ராசி. வரவுக்கேற்ப செலவுகள் உண்டாகும். வியாபார பணிகளில் பொறுமையோடு செயல்படணும். உடன் பணிபுரிவர்களை அனுசரித்து செல்லணும். உறவினர்களோடு விட்டு கொடுத்து செல்லணும். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்கும். பொருளாதாரத்தில் முன்னேற்றங்கள் ஏற்படும். நாளை நாள் கொஞ்சம் நீங்கள் ஓய்வோடு இருக்க வேண்டினால் அதுதான் உங்களுக்கு வேண்டும் என்று அவசியமாக சொல்லப்பட்டிருக்கு. அடுத்ததா கும்பராசி. பயணங்கள் போது புதிய நபர்களுடைய அறிமுகம் உண்டாகும். மற்றவர்களுடைய கருத்துக்களுக்கு மதிப்பளித்து செயல்படணும். அப்பதான் உங்க மீதான நம்பிக்கை அதிகரிக்கும். சேமிப்பை மேம்படுத்துவது தொடர்பான சிந்தனை உண்டாகும். வியாபார பணிகளில் நண்பர்களுடைய ஆதரவு கிடைக்கும். கணவன் மனைவிக்கிடையே அனுசரித்து நடந்து கொள்ளணும். அதெல்லாம் நாளை நாள் உங்களுக்கு நட்பை மேம்பட செய்யும். அடுத்ததா மீனராசி. வியாபாரத்துல புதிய வாய்ப்பு கிடைக்கும். ஆரோக்கிய தொடர்பான விஷயங்கள்ல கவனமா இருக்கணும். வழக்குகள்ல நுணுக்கமான விஷயங்களை அறிந்து செயல்படணும். மனதிற்கு பிடித்த உணவுகளை உண்டு மகிழணும். அக்கம் பக்கம் இருப்பவர்களுடைய ஒத்துழைப்பு மேம்படும். போட்டிகளில் பங்கேற்றீங்கன்னா பாராட்டுகள் கிடைக்கும். நாளை நாள் உங்களுக்கு கிரகங்கள் சாதகமாக இருக்கிறதுனால மேக்சிமம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் தடைகள் எல்லாமே வந்து விலகும். அவ்வளோதாங்க. ஒவ்வொரு ராசிகளுக்கும் நாளை நாள் இப்போ நான் சொன்ன இந்த மாதிரியான பலன்கள் தான் கிடைக்கும் என்று உங்களுக்கான தினசரி ராசி பலன் சொல்லப்பட்டிருக்கு. சொல்லப்பட்ட தினசரி ராசி பலனை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை அந்தந்த ராசிக்காரங்க உங்கள் ராசிகளுக்கு என்னங்கிறத தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சுக்கிறதுக்கேற்ப நாலு நாள் நடந்து பயனடைங்க. ஸோ இந்த வீடியோவை இப்போ நீங்கள் பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் அவங்கவுங்க ராசிகளுக்கு நாளை நாள் என்ன நடக்கும் அப்படிங்கிற தினசரி ராசி பலனை இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு அவங்களும் அவங்களோட ராசிகளுக்கு என்னங்கிறதுக்கு ஏற்ப நாளை ஒரு நாள் நடந்து பயனடையட்டும். கண்டிப்பாக லைக் பண்ணி வீடியோ ஷேர் பண்ணுங்கள். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ போடப்படும். அதை எல்லாத்தையுமே நம்ம சேனலை உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய தகவல்களோடு மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.